நீங்களே சொல்லுங்க, அந்த படத்துல நான் பண்ணது ஓகேவா இல்லையா நீங்களே சொல்லுங்க.
இல்லை, எனக்கு ஓகே இல்லை. ஏன்னா அது vijay சாருக்கு அம்மாவை வேற நடிச்சிருக்கு.
அது நீங்களா சொன்னாதான். அம்மாவோ இல்லையோ கேரக்டர் நல்லா இருக்கா? இது நல்ல படங்கள் வந்தா பண்ணுவேன், படங்கள் பண்ண மாட்டேன்னு சொல்லலை. எனக்கு பிடிச்ச படமா வரணும்.
லாஸ்டா vijay சார் படம்
பிரசாந்த் கிட்ட ஒரு விஷயம் சொல்லுவேன், அம்மான்ற விஷயம் ஸ்ட்ரெஸ் பண்ணாதீங்க, அது கேரக்டரா பாருங்க.
என்னன்னா வாய்ப்பு கிடைக்காதனால தான் அந்த பொட்டிக்ஸ்லாம் வச்சு அவங்க வந்து தனியாக ஒரு ப்ரோக்ராம் பண்ணி பண்றாங்க.
நான் எனக்கு புரியவே இல்லைங்க. ஒரு Business பண்ணாங்கன்னா அதை என்கரேஜ் தான் பண்ணணும். ப்ரெஸ்ஸோ இல்லை மக்களோ வந்து அதை நெகட்டிவாக பார்த்து அதை நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்து அது எப்படிலாம் அவங்கள வந்து டிஸ்ட்ராய் பண்ணணும்னு நினைக்கிறது வந்து ரொம்பவே வருத்தமான ஒரு விஷயம். இவ்வளோ அழுக்கு இருக்கு மக்களோட மனசுல நினைக்கும் போது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். பேரண்ட்ஸ் எல்லாருமே ஃபீல் பண்றாங்க, நிறைய மொபைல் ஃபோனில் இருக்காங்க, நிறைய ஐபேட்ஸ் இருக்காங்கன்னு. நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா ஒரு 1 டே 2 டேஸ் அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக பில்ட் பண்ணி முடிக்கிறதுக்கு அவங்களோட கான்சன்ட்ரேஷன் பெட்டர் ஆகும். ஒரு நல்ல ஆக்டிவிட்டீஸ் வந்து அவங்க வந்து கற்றுப்பாங்க. So I think this is very good விஷயம் இங்கே தமிழ்நாட்டில் பண்ணது.
மேடம், இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் குழந்தைங்க எல்லாமே மொபைல் ஃபோனில் முழுகிட்டாங்க.
ஆமாம்,
ஸோ இந்த கேம்லாம் வந்தால் எப்படி இருக்கும் அவங்களுக்கு?
அதான் சொல்கிறேன், கான்சன்ட்ரேஷன் பெட்டராக இருக்கும், அவங்களுக்கு வந்துட்டு ஆக்டிவிட்டீஸ் பெட்டராக ஆகும். ஒரு ஒரு விஷயங்கள் பிட் பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்கும். ஏன்னா இது நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு எனக்கு தெரியல, ஒரு புக் இருக்கும், அந்த புக்கில் வந்து எப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த குழந்தைங்களாவே அது பண்ண முடியும். அது பண்ண முடிஞ்சாங்கன்னா அதோட பெரிய ஒரு அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் எதுவுமே இருக்காது இல்லையா? பெரியவங்க நம்ம பண்ணிடலாம், அது குழந்தைங்க பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ண மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். This is just beginning. ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு விஷயம் கற்றுக் கொடுக்குற ஒரு விஷயம் தான் இது வந்து. நம்ம
மேம், உங்களோட கிட்ஸுக்கு எவ்வளவு தூரம் லெகோ பிடிக்கும்?
இது
ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஷெல்ஃப் ஒன்லி லெகோஸ்க்காகவே பண்ணி கொடுத்துருக்கேன். இதில் நிறைய விஹான் பண்ணது அவராக பண்ணது இருக்கும். அவராக பண்ணதுன்னா இங்கே ஒரு புக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த புக்ல இருந்து விட்டுட்டு அவராக ஒரு விஷயம் கிரியேட் பண்ணுவார். மான்ஸ்டர்ல இருந்து, டிராகன்ல இருந்து, ஒரு ஒரு க்ரீச்சர்ல இருந்து அவராக ஒன்று கிரியேட் பண்ணுவார். அந்த மாதிரி விஷயங்களும் ஒரு ஷெல்ஃப் ஃபுல்லாக வச்சிருக்கேன். இன்னொரு ஷெல்ஃப்லாம் வந்து லெகோவோட பிளாக்ஸே வச்சிருக்கேன். So he loves Lego.
Okay, more than the kids, ஒரு ஃபேமிலி டைம் நீங்க லெகோ வந்து.
கண்டிப்பா கண்டிப்பா என்கிட்ட எல்லா கேரக்டர்ஸ் இருக்கும். இன்ஃபேக்ட் ஏதாவது ஒரு கேரக்டர் மிஸ் ஆச்சுன்னா கூட ஸ்பைடர்மேன், பேட்மேன், இந்த மாதிரி நிறைய கேரக்டர்ஸ் குட்டி குட்டியா இருக்கும் அந்த லெகோல. ஏதாவது ஒன்று மிஸ் ஆச்சுன்னா கூட நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். அது தேடி கண்டுபிடிக்கிறது என் மைண்டு ஃப்ரீ ஆகாது.
மேம், ஆக்சுவலாக முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு பல்லாங்குழி, கில்லி அந்த மாதிரி சொல்லி கொடுத்தாங்க.
யா
கை ஆக்டிவாக இருக்கு, எக்ஸசைஸ் மாடல் இருந்தது.
யா
பட் ஆனால் வர வர எல்லாமே மாறிட்டே இருக்கு. குழந்தைங்களுக்கு வந்து இதனால
இல்ல மாறுதில்ல, அதுவும் சொல்லிக் கொடுக்கலாம், இதுவும் சொல்லிக் கொடுங்க. நம்ம தான் நினைச்சுக்கிட்டோம் மாறிக்கிட்டு இருக்குன்னு.
ஏன்னா பசங்க நிறைய பேர் முடங்கி ஒரே இடத்துல இருந்துறாங்க, அவங்களுடைய மைண்ட் அதுலயே இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய ப்ராப்ளம்ஸ் வருதுன்றாங்க.
இது விளையாடுற குழந்தைகள் இன்னொன்னு இதுவும் ஒரு இடத்துல உட்கார்ந்து செய்யற ஒரு விஷயம் தான். ஆனா மைண்ட் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டா ஒர்க்லயே இருக்கும், ஆக்டிவிட்டியில இருக்கும். பட் உங்க உட்காந்து பண்ற விஷயம் தான் இதுவும். ஸோ நீங்க பல்லாங்குழி சொன்னீங்கன்னா இன்னும் நிறைய குழந்தைகள் வந்து பல்லாங்குழி விளையாடுற குழந்தைகள் இருக்கிறாங்க. ஸோ நம்ம தான் நினைக்கிறோம் அது முடங்கிடுச்சு. I don't think so. நான் வீட்டில் என் குழந்தையோட விளையாண்டுருக்கேன்.
ஓகே.
என்ன மூவிலாம் மேடம் வந்துட்டு இருக்கு? ஏன்னா கோட்டுக்கு அப்புறம் மேடம்
இல்லை, இப்போ எதுவுமே கமிட் பண்ணலைங்க. நான் உங்களுக்கே தெரியும், ரொம்ப ரொம்ப ஸ்லோ. எப்பவுமே வந்து ரொம்ப நிறைய படங்கள் பண்ணணும், கமிட்மெண்ட் இருந்துகிட்டே இருக்கணும், நிறைய படங்கள் இன்னும் கையில் இருக்கணும்னு நினச்சது கிடையாது. நல்ல படங்கள் வந்தால் கண்டிப்பாக பண்ணுவேன்.
மேடம், இப்போ இருக்கிற குழந்தைகள் வந்து
புன்னகை அரிசி வந்து எப்பயுமே எங்களுக்கு வந்து லைக் பண்ணி பார்க்குறோம் புன்னகை அரிசியை. ஸோ அடுத்தடுத்து படங்கள் வந்து தான் எல்லாருமே உங்களுடைய ஆடியன்ஸ், நாங்கள் ரசிகர் நாங்களாம்.
இல்லை, நல்ல படங்கள் வந்தால் பண்ணுவேன், படங்கள் பண்ண மாட்டேன்னு சொல்லலை. எனக்கு பிடிச்ச படமாக வரணும்.
லாஸ்ட்டாக vijay சார் படமும் பெரிய படம்ன்றதுனால அதை கமிட் ஆனீங்களா, இல்லை கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால?
நீங்களே சொல்லுங்க, அந்த படத்துல நான் பண்ணது ஓகேவா இல்லையா நீங்களே சொல்லுங்க.
இல்லை, எனக்கு ஓகே இல்லை. ஏன்னா அது vijay சாருக்கு அம்மாவை வேற நடிச்சிருக்கு.
அது நீங்களா சொன்னாதான். அம்மாவோ இல்லையோ கேரக்டர் நல்லா இருக்கா, இது நம்மளா சொல்லிக்கிற விஷயம் தான். அதனால தான் நான் வந்து பிரசாந்த் கிட்ட ஒரு விஷயம் சொல்வேன், அம்மான்ற விஷயம் ஸ்ட்ரெஸ் பண்ணாதீங்க, அது கேரக்டரா பாருங்க. Thank you.
Madam நிறைய ஆர்டிஸ்ட் வந்து இப்போலாம் வந்து வாய்ப்பு கிடைக்கலன்னு சொல்லி சோசியல் மீடியா வந்து டாக் போயிட்டு இருக்கு. வாய்ப்பு கிடைக்கலனால தான் நிறைய வந்து ப்ரோக்ராம்லாம் வந்து இந்த பொட்டிஸு இந்த நிறைய வேற வேற கடைகள் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஒரு ஆர்டிஸ்டா?
வாய்ப்பு கிடைக்காதனால வந்து எப்படி பண்ண முடியும்? அது வந்து
இல்லை மேடம், என்னன்னா வாய்ப்பு கிடைக்காதனால தான் அந்த பொட்டிக்ஸ்லாம் வச்சு அவங்க வந்து தனியாக ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறாங்க.
நான் எனக்கு புரியவே இல்லைங்க. ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணாங்கன்னா, ஒரு Business பண்ணாங்கன்னா அதை என்கரேஜ் தான் பண்ணணும். ப்ரெஸ்ஸோ இல்லை மக்களோ வந்து அதை நெகட்டிவாக பார்த்து அதை நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்து அது எப்படிலாம் அவங்கள வந்து டிஸ்ட்ராய் பண்ணணும்னு நினைக்கிறது வந்து ரொம்பவே வருத்தமான ஒரு விஷயம். அதுல இந்த இப்ப இருக்கிற காலகட்டத்துல இவ்வளோ அழுக்கு இருக்கு மக்களோட மனசுல நினைக்கும் போது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். அட்லீஸ்ட் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் இப்படி இல்லாம ரொம்ப ரொம்ப அழகான ஒரு மனசோட மத்தவங்க நல்லா வாழணும்னு நினைக்கிற மனசோட இருக்கணும்னு ஆசைப்படுறேன். Thank you.
madam, Lego வந்து மிடில் கிளாஸ் ஆளுங்கெல்லாம் உள்ள வராத அளவுக்கு இருக்கு, ஹையர் ரேஞ்சில் இருக்கு ரேட்லாம் அப்படின்றாங்க.
சாரி,
இப்போ மிடில் கிளாஸ் சாதாரண மக்கள்லாம் இருக்காங்க, இந்த மாதிரி மால்லாம் வர முடியல அப்படின்னு இருக்காங்க.
நீங்க தான் நினைக்கிறீங்க. இந்த மாலுக்கு நான் நிறைய வாட்டி வந்திருக்கேன். எத்தனை மிடில் கிளாஸும் எத்தனை நார்மல் பீப்புள், மிடில் கிளாஸ் நான் சொல்ல மாட்டேன், எப்படி நார்மலான மக்கள் வந்து இங்கே ஷாப்பிங் பண்ணிட்டு போயிருக்காங்க நான் பார்த்துருக்கேன். அப்படின்னு அதான் நீங்க சொல்றீங்க, ஒரு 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 ஷெல்ஃபுக்குள்ள எல்லாரும் உட்காந்துட்டு இப்படிதான் இருக்கு உலகம், இப்படிதான் இருக்கு வாழ்க்கை, இப்படிதான் மனுஷங்கள் இருக்கிறாங்க, இப்படிதான் இருக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க. அதுல இருந்து கொஞ்சம் வெளியே வாங்க.
மேடம், அப்புறம் குழந்தைகள் வந்து விளையாடுறது கொஞ்சம் குறைவாயிடுச்சு. தமிழ்நாட்டில் மட்டும் ரொம்ப விளையாடுறது குறைவாயிடுச்சு. பசங்க வந்து ஒரே இடத்துல ஸ்டேஜில் உட்காந்து விளையாடுறாங்க. மொபைல் ஃபோன் பார்க்கறது வேற, அது அம்மா அப்பா கொடுக்குற விஷயத்தை வந்து வேற விஷயமும் வந்து ட்ராவல் பண்ணுறாங்க, அந்த பொம்மையெல்லாம் வச்சு விளையாடுறாங்க. ஆனால் வந்து வெளியே போய் விளையாடுறது ரொம்ப கம்மியாயிடுச்சு. அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஒரு பேரண்டா?
Because weather அப்படி ஆயிடுச்சுங்க, நம்ம அது ஒன்றுமே பண்ண முடியல. நீங்க வந்து ஒரு 10 நிமிஷம் வெயில நடக்க முடியுமா? சம்மர்லலாம் நடக்க முடியுமா? அவ்வளோ வெயிலா இருக்கு. குழந்தைங்களாம் போனால் மயக்க போட்டு விழுந்துருவாங்க. ஸோ வெதர் மாறினதால குழந்தைங்களை வெளியே விட்டு அதிகமாக விளையாட வைக்கிறது இல்லை. வீட்டுக்குள்ளேயே நிறைய ஓடி பிடிச்சி விளையாடுற நிறைய விஷயங்கள் இருக்கு. நாங்களாம் வீட்டில் வந்து ஈவினிங் நைட் ஆனால் எங்கள் குழந்தைங்களோட 15 மினிட்ஸ் ஓடி பிடிச்சி விளையாண்டு அதுக்கப்புறம் தான் போய் தூங்குவோம். அது வந்து
கொஞ்சம் நிமித்தமா இருக்கு. Okay,
thank you so much. Thank you.